ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் போட்டிகள் தொடங்கியிருக்கு. நேற்று சென்னை மும்பை அணிகள் மோதக்கூடிய அந்த போட்டிகளை நம்ம பார்த்துருந்தோம். இந்த சென்னை மும்பை அணிகள் மோதின போட்டியாக இருந்தாலும் ஒரு குறைந்தபட்ச ஸ்கோரை சேஸ் பண்ணுறதுங்கிறது வந்து சென்னை கிரவுண்டில் வந்து எப்போதுமே சவாலாக இருக்கும். அதையும் நம்ம பார்த்தோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன் மும்பை அடிக்கிறாங்க. அதை சேஸ் பண்ணி வரக்கூடிய சென்னை நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கிட்ட அடித்து அந்த மேட்சை ஜெயிக்கிறாங்க. இருந்தாலும் கடைசி ஓவர் வரைக்கும் இந்த மேட்ச் போயிட்டே இருக்குது. சென்னை பிளேயரை பொறுத்த வரைக்கும் இறங்குனதுலேருந்து அதிரடி காட்ட தொடங்கினாங்க. இது சென்னையோட ஒரு புதிய நடைமுறையாக இருந்தது. அதையும் நம்ம பார்த்தோம். எப்போதுமே மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்ஸ் தான் அடித்து விளையாடுவாங்க. சென்னை நிதானமான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தும். ஆனால் நேற்று சென்னை வெறித்தனமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு ஐம்பது ரன் அடிச்சிருந்தார். ஆனாலும் சென்னைக்கு அவ்வளோ எளிதாக இந்த வெற்றி கிடைக்கல. அதுக்கு காரணம் ஒரே ஒரு இளம் வீரர், இளம் பந்து வீச்சாளர் விக்னேஷ் புத்தூர். யார் அந்த விக்னேஷ் புத்தூர்? எங்கிருந்து வந்தார்? எப்படி மும்பை டீமில் ஜாயின் பண்ணார்? அவருக்கு இந்த மேட்ச்சில் எப்படி வாய்ப்பு கிடைச்சி அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சென்னை மும்பை அணிகள் மோதக்கூடிய போட்டிகள் என்பது ஒரு சர்வதேச அளவில் இந்தியா பாகிஸ்தான் மோதக்கூடிய போட்டிகள் அளவுக்கு பார்க்கப்படுது. அதிக அளவிலான ரசிகர்களுடைய கருத்து மோதல்களுக்கு இடையில தான் அந்த போட்டி நடக்குது. அந்த போட்டிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஐபிஎல் ரசிகர்களுடைய உணர்வுகளோட கலந்துருக்கக்கூடிய ஒரு போட்டி. ரசிகர்களுடைய ஆரவாரம், அதுவும் சென்னை சேப்பாக் கிரவுண்டில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு இளம் வயது பந்து வீச்சாளர், இருபத்தி நாலு வயசு விக்னேஷ் புத்தூர் நேற்று மூணு விக்கெட் எடுத்திருக்காரு, முப்பத்தி ரெண்டு ரன் கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் எடுத்த அந்த மூணு விக்கெட்டுமே ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே, தீபக் ஹூடா மூணு பேரையும் எடுத்து சென்னைக்கு ஒரு மரண பயத்தை நேற்று காட்டினார். வெற்றியை அங்கேருந்து பறிக்கிறதுக்கான முயற்சியிலும் அவர் ஈடுபட்டார். அவருக்கான அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது, எங்கேருந்து அவர் வந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கேரளாவில் மலப்புரமில் விக்னேஷ் புத்தூர் பிறந்திருக்காரு. அங்கே அவருடைய அப்பா ஆட்டோ ஓட்டுநராக இருந்திருக்காரு. அவங்க அம்மா வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க. அங்கே இருந்து வந்தவர் கேரளா ஸ்டேட்டை ரெப்ரசன்டேட் பண்ணி எந்த ஒரு லீக் மேட்சுமே விளையாடலைங்க. கேரளா ஸ்டேட்டுக்காகவோ ஒரு பெரிய ஒரு லீக் விளையாடணும் அப்படின்ற மாதிரி அவர் விளையாடவே இல்லை. கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி லீக் நடக்குது, அந்த சிட்டி லீக்கில் மட்டும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. மும்பை இந்தியன்ஸில் ஸ்கவுட்டிங் கேம்ப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வரைக்கும் இந்தியன் டீமுக்கு மும்பை இந்தியன்ஸ் கிரியேட் பண்ணி கொடுத்த பிளேயர்ஸ் நிறையா இருக்காங்க. ஹர்திக் பாண்டியா, குர்னல் பாண்டியா, இந்த மாதிரியான பிளேயர்ஸ், இப்போ இருக்கக்கூடிய திலக் வர்மா, இவங்க எல்லாரையுமே கிரியேட் பண்ணி அவங்கள வந்து இந்தியன் டீமுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வேலைகள் எல்லாமே மும்பை இந்தியன்ஸ் செஞ்சுருக்காங்க. அது மாதிரி தான் இப்போது வெறும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு விக்னேஷ் புத்தூரை இந்த கேரளா சிட்டி லீக்கில் விளையாண்ட ஒரு காரணத்துக்காக ஸ்கவுட் பண்ணி எடுக்கிறாங்க. அவர் இன்டர்நேஷ்னல் லெவல் மேட்ச் விளையாண்டதில்லை, நேஷ்னல் லெவல் மேட்ச் விளையாண்டதில்லை, லோக்கல் டோர்னமெண்ட்டில் கேரளா சிட்டி லீக்கில் விளையாடக்கூடிய ஒரு பையன். அந்த பையனை தேர்ந்தெடுத்த பிறகாக சவுத் ஆஃப்ரிக்கா நடக்கிற டி டுவெண்ட்டி போட்டிக்கு அவர் அனுப்புகிறாங்க. அங்கே நெட்டில் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறாங்க. ஏன் விக்னேஷ் புத்தூரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கோச் சொல்கிறப்ப அவருடைய கூகுளி அதிகமாக பாலை டேர்ன் பண்ணிட்டே இருக்கார் அப்படி இந்த ரெண்டு விஷயத்தை நாங்கள் அதிகமாக பார்த்தோம். அது போக அவரோட பந்து வீசுறதுல அந்த இம்பேக்ட் அதிகமாக இருக்குது, செறிவு திறன் சொல்லுவாங்கள்ல, அது ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பந்தை வந்து அதிக அளவில் வந்து ஸ்பின் பண்ண வைக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் சொல்லியிருந்தார். இதனால இம்ப்ரெஸ் ஆகி நம்ம எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறமா ரஷீத் கான் கூட சவுத் ஆஃப்ரிக்கா நடந்த ஒரு டி டுவெண்ட்டியில் நெட் பவுலராக ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு செஷனை ஏற்படுத்தி கொடுத்ததாங்க அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா மும்பையில் நடக்கக்கூடிய அந்த ப்ரீ ப்ராக்டிஸ் மேட்ச் நடக்கும். மும்பை இந்தியன்ஸில் இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே விளையாடக்கூடிய ஒரு மேட்ச் நடக்கும். அங்கே விக்னேஷ் புத்தூரை பால் போட சொல்கிறாங்க. அங்கே ரோஹித் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் மூணு பேருமே விக்னேஷ் புத்தூரோட பாலை விளையாடுறாங்க. விளையாடுறதுக்கான அந்த பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டே இருக்குது. மூணு பேரும் சொன்ன ஒரே பதில், அவ்வளோ ஈஸியாக விக்னேஷ் புத்தூரை ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒட்டுமொத்த மும்பைக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வருதுங்க. நேற்று சென்னை மும்பை மேட்ச்சில் ரோஹித் சர்மா ஓப்பனிங் இறங்கி டக் அவுட் ஆகுறாரு மும்பைக்காக. அதன் பிறகாக உள்ள ரோஹித் சர்மா கிரவுண்டுக்குள்ளே வரல. இம்பேக்ட் ரூலை யூஸ் பண்ணி ரோஹித் சர்மா வெளியில் எடுத்துட்டு இருபத்தி நாலு வயசான அந்த விக்னேஷ் புத்தூரை உள்ளே கொண்டு வர்றாங்கங்க. யார் இந்த விக்னேஷ் புத்தூர்னு அப்பையிலேருந்து எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. பேஸ் ப்ரைஸ்லேருந்து ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு ஸ்கவுட்டிங் கேம்ப் சிஸ்டம் மூலமாக எடுக்கக்கூடிய ஒரு பிளேயரை சென்னை மேட்ச்சில் ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய மேட்ச்சில் ப்ரெஷரான டைமில் சூரியகுமார் யாதவ் யூஸ் பண்ணி நேற்று மிரள வச்சிருக்காரு விக்னேஷ் புத்தூரோட பர்ஃபார்மன்ஸால். மேட்ச் எல்லாம் முடிஞ்சது. சென்னைக்கு அந்த மேட்ச் வெற்றியாக இருந்தாலும் விக்னேஷ் புத்தூருக்கு மிக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. அவருடைய தொடக்க ஐபிஎல்ல ஒரு left arm wrist wrist spinner அவருடைய மிகப்பெரிய அந்த சவாலான நேரத்தில் துல்லியமாக பந்து வீசி மூணு விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்றது ஒட்டுமொத்த ஐபிஎல் ரசிகர்களையுமே யார் இந்த விக்னேஷ் புத்தூர் அப்படின்னு பார்க்க வச்சிருக்கு. இந்த ஐபிஎல்ல அவருடைய சிறப்பான ஆட்டத்தோட தொடங்கியிருக்கு. இன்னும் அவருக்கான நல்ல சீசன்லாம் காத்துட்ருக்கு. இந்த ஐபிஎல் முழுமைக்கும் போகும்போது அவருடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தலாம். இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ முழு திறனோடு இருக்கக்கூடிய ஒரு பர்சனை எடுத்து விளையாட வச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஐபிஎல் கிரிக்கெட் வேர்ல்டையே மிரண்ட வைக்கிறக்கூடிய அளவிற்கு திறனோடு இருக்கக்கூடிய அந்த விக்னேஷ் புத்தூருக்கு எல்லா கிரிக்கெட் ரச ரசிகர்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் மகேந்திர சிங் தோனி அவரை கிரவுண்ட்லேயே வச்சு அப்ரிஷியேட் பண்ணது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அது இன்னும் அவருக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கோம். இதே தான் அவர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பார்.